அற்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதாவது நிறைய பெண்கள் வந்து புலம்புற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு கிராம் தங்கம் கூட இல்லை தங்கமே என்னால் வாங்கவே முடியல தங்க வாங்கினாலும் என்கிட்ட நிற்க மாட்டேங்குது கொண்டு போய் பேங்க்ல வச்சிடறேன் இல்லைனா அடகு எங்கேயாவது பிரைவேட் பேங்க்ல வச்சிட்றேன் ஏதோ ஒரு விஷயத்துல என்ன எங்கிட்ட வந்து தங்கமே சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு எண்கள் சொல்கிறேன் அந்த எண்களை எழுத ஆரம்பிங்க அதாவது

செவன் செவன் ஜீரோ டூ அப்படின்ன அப்படிங்கிற இந்த எண்களை நாற்பத்தி ஒரு முறை எழுத ஆரம்பிங்க குறிப்பாக இதை வந்து புதன்கிழமை காலையில் ஆறு ஏழு புதன் கோரையில் எழுதுங்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அன்றைக்கி இந்த எழுதுனதை தொடர்ந்து எழுத ஆரம்பிங்க டெய்லி எழுத ஆரம்பிங்க இது வந்து எழுதும் பொழுது உங்களுக்கு என்ன தங்கம் வேணும் அந்த தங்கம் இருந்தால் நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பீங்க இப்போ ஒரு உங்களோட பொண்ணுக்காக நகை சேர்த்தணும் அப்படின்னா அந்த நகை என் மகளுக்காக அந்த நகையை சேர்த்துணும் என் மகளுக்கு நல்ல திரும்ப எல்லாத்தையுமே தெளிவா விளக்கத்தோட நீங்க நினைச்சாதான் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் இந்த தங்கம் எதுக்காக வேணும் இப்ப இந்த தங்கம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்க ஒரு தோடு போட்டுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா ஒரு வயர மூக்குத்தி போடணும்னு ஆசைப்படுறீங்களா இல்ல என்ன வளையல் போடணுமா ஒரு அட்டிக்கை போடணுமா ஒரு செயின் போடணுமா என்ன போட்டுக்குவீங்க அந்த தங்கம் வந்தால் நீங்க என்ன செஞ்சு உங்களுக்கு போட்டுக்குவீங்க அதை போட்டுக்கிட்டா நீங்க எப்படி மகிழ்ச்சியா இருப்பீங்க எப்படி அழகா இருப்பீங்க இது எல்லாமே நீங்க நினைச்சாதான் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் இந்த எண்களை எழுதுங்க சொன்ன விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க சூப்பரான ரிசல்ட் எடுங்க நிச்சயமா தங்கம் சேரும் இந்த ஆண்டு முழுவதும் நிறைய தங்கம் சேரத்துக்குன்னு அருமையான ஒன் ஒரு நம்பரை ஃபர்ஸ்ட் டைமாக கொடுத்துருக்கேன் சூப்பரான ரிசல்ட் நீங்க எல்லாரும் சொல்லணும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி